வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. விபத்தில் மூளை சாவு அடைந்து உடல் உறுப்பு தானம் செய்த வாலிபரின் உடலுக்கு பொன்னேரி சார் ஆட்சியர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணியில் வசித்து வந்தவர் பொறியாளர் தனுஷ்நாத், வயது இருபத்தி ஆறு ஆவார். இந்த வாலிபர் புதுவாயல் பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் ரயில் சக்கரம் தயாரிப்பு தொழிற்சாலை கட்டுமான பணிகளில் பணியாற்றி வந்தார். கடந்த ஏழாம் தேதி இவர் பணியில் இருந்தபோது சுமார் பதினைந்து அடி உயரத்தில் இருந்து தவறி கீழே விழுந்தார். இந்த விபத்தில் பலத்த காயமடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் சென்னை தனியார் மருத்துவமனையில் வாலிபர் தனுஷ்நாத் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி மூளை சாவு அடைந்தார். இந்நிலையில் தனுஷ்நாத் உடல் உறுப்புகள் அவரது குடும்பத்தினரின் ஒப்புதலுடன் தானம் வழங்கப்பட்டது. இதன்படி அவரது சிறுநீரகங்கள், இதயம், கல்லீரல், நுரையீரல், கருவிழிகள், இதய வால்வுகள் உள்ளிட்டவை தானமாக வழங்கப்பட்டது. உடல் உறுப்புகள் தானம் செய்பவர்களுக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது. எனவே ஆரணியில் இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த தனுஷ்நாத் உடலுக்கு பொன்னேரி சார் ஆட்சியர் ரவிக்குமார், பொன்னேரி வட்டாட்சியர் சோமசுந்தரம் ஆகியோர் மலர் வளையம் வைத்து அரசு சார்பில் மரியாதை செலுத்தினர்.